காதல் மன்னன் திரைப்படத்தில் அஜித் அவர்களுக்கு ஜோடியாக நடித்த நடிகை மானு அவர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டி, அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தன்னுடைய அப்பாவாக அவங்க வந்து பார்க்குறது, சூப்பர் ஸ்டார் உடம்பு சரியில்லாதப்போ அவரை வந்து பார்த்துக்கிட்டது ஒரு மகளாகவே பக்கத்தில் இருந்து, இது பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் மனம் திறந்து பேசியிருக்காங்க. அது மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் ஒரு மகள் தான், அவர் வந்து ஒரு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லி அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்களை பற்றி மானு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். உலகத்தில் ரஜினி சாருக்கு யார் தான் ரசிகர் கிடையாது, நானும் அவருடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி கொள்றதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ரஜினி சார் எனக்கு கடவுள் மாதிரி, ரொம்ப பெரிய மனசு அவருக்கு. என்னுடைய பீஷ்மா ஸ்டேஜ் பிளே பார்த்து மனம் திறந்து பாராட்டினார். அவருடைய நேரத்தை எனக்காக ஒதுக்கி நாடகத்தை வந்து பார்த்து வாழ்த்தி பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும், அதை அவர் கரெக்டாக பண்ணார். அது மாதிரியே நான் சிங்கப்பூரில் கடந்த 7 வருடங்களாக வசிச்சுட்டு வர்றேன். அதாவது இந்த பேட்டி அவங்க கொடுத்தப்போ 2014 வருஷம் அப்போ சொல்கிறாங்க. அதாவது சிங்கப்பூர் அரசுடன் சேர்ந்து கிளாசிக்கல் டான்ஸ் சம்மந்தமான சில வேலைகள் செஞ்சுட்டு வர்றேன். இந்த சூழலில் ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் சிங்கப்பூர் மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு மகளாக அவரை வந்து கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு. அப்போது அவரோட ஒரு மகள் போல பழகக்கூடிய வாய்ப்பு கிட்டியது. மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தன்னுடைய வாயாலேயே என்னை மகள்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் எனக்கு, இது எனக்கு கிடைச்ச பெருமை தானே. அப்பா ரஜினியும் அஜித்தும் எனக்கு கடவுள் மாதிரி, ரெண்டு பேரும் என்னுடைய நலம் விரும்பிகள். அஜித்திடம் நான் சினிமா விஷயங்கள் பேசியது ரொம்ப குறைவு, ஆனால் சமையல் சம்மந்தமாக அவர்கிட்ட வந்து நிறையா பேசுவேன். இவங்க ரெண்டு பேருமே, அதாவது ரஜினி அவர்களும் சரி அஜித் அவர்களும் சரி, ரெண்டு பேருமே எளிமையானவர்கள், கடவுள் பக்தி நிரம்பியவர்கள், நல்ல மனிதாபிமானம் மிக்கவர்கள், பழையதை மறக்காத மனிதர்கள், பணத்தாலும் புகழாலும் அடித்து செல்ல முடியாத இமயம் மாதிரி மாறாதவர்கள். இவர்கள் இருவரும் தான் சினிமாவிலையும் சரி என் சொந்த வாழ்க்கையிலையும் சரி எனக்கு வந்து முன்னோடிகள், வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியோட நடிகை மானு அவர்கள் அப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சூப்பர் ஸ்டாரை பற்றி இவங்க சொன்ன விஷயம், அதாவது அவர் வந்து எனக்கு கடவுள் மாதிரி, அவர் வந்து எனக்கு அப்பா, ரஜினி அப்பா அப்படின்னே சொல்லி அட்ரஸ் பண்ணி இவங்க சொல்கிறது. அது மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் சிங்கப்பூரில் வந்து சிகிச்சை பெற்றிருந்தப்போ எத்தனையோ பேர் இருக்காங்க, யார் வேணாலும் அவரை வந்து கவனிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு மானு அவர்களுக்கு அப்படிங்கிறப்போ உண்மையாகவே ரஜினிகாந்த் அவர்கள் அவங்கள வந்து தன்னுடைய மகளாக தான் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம இதிலேருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். நிச்சயமாக மானு அவர்கள் எப்போவுமே தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபராக ரஜினிகாந்த் அவர்களை வச்சுருப்பாங்க. சூப்பர் ஸ்டாருமே நிச்சயமாக அப்படி ஒரு நபராக தான், ஒரு மகளாக தான் மானு அவர்களை வந்து தன்னுடைய மனதில் வைத்திருப்பாங்க அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. இது பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு நம்ம இதை படிக்கும்போது. அது உங்களுக்கும் அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம அந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் நடிகை மானு அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்குமான அந்த தந்தை மகள் இந்த ஒரு உறவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காமல் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.